வணக்கம். காலிஸ்தான் உள்ளிட்ட அமைப்புகள் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட முயற்சிக்கின்றன, நரேந்திர மோடியை தோற்கடிக்க அவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்றும் ஏற்கனவே ஒரு காணொலியில் கூறியிருந்தோம். கனடாவில் நடந்த நிஜார் கொலைக்கு கூட இந்தியாதான் காரணம் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. அதனால்தான் இந்தியாவிற்கு வெளியே உள்ள காலிஸ்தான்வாதிகளின் வெறுப்பிற்குரியவராக உள்ளார் நரேந்திர மோடி. எந்த வகையிலும் மோடியை வீழ்த்துவது அவர்களின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும். அவர்களுடன் பாகிஸ்தான் உளவு அமைப்புகளும் பயங்கரவாத அமைப்புகளும் சீன உளவு அமைப்புகளும் துணை போகும் என்பது உறுதியாக தெரிந்த விஷயம்தான் அல்லவா? அதனால் அவர்கள் அனைவரும் மோடியின் வீழ்ச்சிக்காக தங்களால் இயன்றதையெல்லாம் நிச்சயம் செய்துதான் இருப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அதை உறுதிப்படுத்தும் ஒரு பெரிய ஆதாரம் இப்போது நம் முன்னே உள்ளது. அந்த சான்றுகளை பார்க்கும்போது அத்தகைய பெரிய தலையீடுகள் நம் கண்முன்னே நடந்திருக்கின்றன என்பதை உறுதியாக நம்பலாம். காலிஸ்தான் வாதத்தை ஆதரிக்கக்கூடியவனும் சிறையில் இருப்பவனுமான ஒருவன் எப்படி இந்தியாவில் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளான்? இது நாட்டிற்கு காத்திருக்கும் பெரும் ஆபத்தின் அறிகுறியாகும். நாம் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய இரண்டு வெற்றிகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்க உள்ளோம். அம்ரித்பால் சிங் என்ற காலிஸ்தான் பயங்கரவாதி கண்டூர் சாஹிப் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டுள்ளான். உண்மையில் அவர் இப்போது வெளியில் இல்லை, சிறையில் இருக்கிறார். அசாமில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அந்த நபர் அந்த சிறையில் இருந்து கொண்டே தேர்தலில் போட்டியிட்டுள்ளார். அந்த காலிஸ்தான்வாதி பெரும் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றிருப்பது இந்தியர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் கவலையுடன் பார்க்க வேண்டிய ஒன்றாகும். விஷயங்கள் இத்தோடு முடிவதில்லை. இந்தியாவை பிளவுபடுத்துவதில் முனைப்பு காட்டும் காலிஸ்தானிகளில் ஒருவராக இல்லாவிட்டாலும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய மற்றொரு வெற்றியும் நடந்துள்ளது இந்த தேர்தலில். பரித்கோட் தொகுதியில் இருந்து வெற்றி பெற்ற சரண்ஜித் சிங் கல்சா என்பவர் பிரதமர் இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்ற பாதுகாப்பு படை வீரர்களில் ஒருவரான பியாந்த் சிங்கின் மகனாவார். ஆம் ஆத்மி கட்சியை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி பெற்றுள்ளார் சரண்ஜித் சிங். எனவே இது மிக மிக தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய விஷயமாகும். ஒருபுறம் காலிஸ்தான் பயங்கரவாதி சிறையில் இருக்கும் போதும் அவர் தேர்தலில் அமோக வெற்றி பெறுகிறார். மறுபுறம் இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்றவரின் மகன் தேர்தலில் வெற்றி பெறுகிறார். இது நிச்சயம் மிகவும் தீவிரமான விஷயம்தான். காலிஸ்தானிகள் நாட்டுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்பது மீண்டும் மீண்டும் தெளிவாகிறது. இதன் மூலம் காலிஸ்தானிகள் பாகிஸ்தான் உளவுத்துறை, பாகிஸ்தான் தீவிரவாத குழுக்களுக்கு இடையேயான மறைமுக கூட்டணி குறித்து ஏற்கனவே பல செய்திகள் வெளிவந்துள்ளன. அது தொடர்பான ஆதாரங்களும் வெளியாகியுள்ளன. எல்லாவற்றுக்கும் மேலாக சீனா உட்பட உள்ள மற்ற நாடுகள் இந்தியாவிற்கு எதிராக செயல்படுவதையும் நாம் அறிவோம். நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசை கவிழ்க்க அந்நிய சக்திகளும் அமைப்புகளும் தலையிட்டிருக்கலாம் என்பதற்கு இதைவிட ஆதாரம் வேண்டுமா என்ன? விவசாயிகளின் போராட்டத்தை சீர்குலைத்து அதை வேறு வழியில் திருப்பிவிட்டது யார்? வெளிநாட்டு நிதி இந்தியாவிற்குள் எப்படி வருகிறது? எதற்காக வருகிறது? இந்தியாவில் காலிஸ்தான் போராட்டத்தை மீண்டும் வலுப்படுத்துவதும் இந்தியாவை உள்நாட்டு பிரச்சனைகள் உள்ள நாடாக மாற்றுவதும் அதன் நோக்கமாகும். இப்போது ஒரு உதாரணம் சொல்வதானால், ஒரு மாநிலத்திற்குள் கலவரம் வெடித்தால் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். மணிப்பூர் ஒரு உதாரணமாக உள்ளது. மணிப்பூர் கலவரம் ஒரு பெரிய பிரச்சனையை, தலைவலியை அரசுக்கு ஏற்படுத்தியிருந்தது. அவற்றின் பின்னணியில் வெளிநாட்டு தலையீடு இருப்பதாக சந்தேகிக்க வேண்டியுள்ளது.
மணிப்பூர் கிளர்ச்சியாளர்களுக்கும் காலிஸ்தானிஸ்டுகளுக்கும் இடையே உள்ள தொடர்பின் ஆதாரங்களும் வெளிவந்துள்ளன. சீனாவின் தலையீடு வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மியான்மரில் இயங்கும் பல பிரிவினைவாத குழுக்களுக்கு நிதி உதவியும் ஆயுதமும் வழங்கி வடகிழக்கு மாநிலங்களுக்கு அனுப்புவதன் பின்னணியில் சீனா இருப்பதாக சந்தேகிக்க வேண்டியுள்ளது. இந்திய விரோத சக்திகளான காலிஸ்தானிகள், பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் செயல்படும் பயங்கரவாதிகள், பாகிஸ்தான், பாகிஸ்தானின் உளவு அமைப்பு, சீனா மற்றும் ஜார்ஜ் சோரஸ் போன்றவர்கள், அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பாவில் எல்லாம் செயல்படும் இந்திய விரோதிகள், சில நேரங்களில் சில அரசுகள் உட்பட சில நாடுகள் உட்பட இந்தியாவில் மோடியின் வீழ்ச்சிக்காக முயற்சித்திருப்பார்கள், பணத்தை வாரி இறைத்திருப்பார்கள். அதையெல்லாம் நமக்கு தெரியாத வகையில் செய்திருப்பார்கள். நம்மிடையே போலி செய்திகளை பரப்புவது அல்லது அரசாங்கத்தை பற்றிய பொய்யான விஷயங்களை பரப்புவது, சிலருக்கு பணம் கொடுத்து அவர்களை பயன்படுத்தி கொண்டு நாட்டிற்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்வது, இந்தியர்களை ஜாதி மதத்தை கூறி பிரிப்பது, இவையெல்லாம் அந்நிய சக்திகளாலும் அமைப்புகளாலும் செய்ய முடிந்தவையாகும். இது அவர்கள் மீண்டும் மீண்டும் செய்து வெற்றி கண்ட தந்திரமாகும். இந்த தேர்தலிலும் அதை பலர் செய்திருப்பார்களோ என்று சந்தேகிக்க வேண்டியுள்ளது.